வீட்டில் அல்லது உங்கள் நிறுவனத்தில் இபி வயரிங் வேலை அல்லது டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் ஏதாவது சர்வீஸ் பண்ணுற வேலை ஏதாவது இருந்தால் பதினெட்டு வயசு முடிஞ்ச உங்கள் வீட்டில் உள்ளவங்களை, உங்கள் பெற்றோரை, மகனை, குழந்தைகளை, பதினெட்டு வயசு முடிஞ்சவங்களை உரிமை இருக்குது கடமை இருக்குன்னு அவங்கள அந்த வேலையை செய்ய சொல்லுவீங்களா? செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துவீங்களா? இல்லை வெளியே இருந்து வேலை தெரிஞ்சவங்களை க கூட்டிட்டு வந்துட்டு வீட்டில் உள்ளவங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாதுன்னு மறுப்பீங்களா? இந்த நேரத்தில் அவங்க உரிமையும் கடமையும் எங்கே போகும், என்ன ஆகும்? அதே மாதிரி தானே ஓட்டு போடுற விஷயத்துலையும். வேலை தெரியாதவன் செஞ்சால் அந்த வேலை விளங்காமல் போயிடும், ஜனநாயகம் வராமல் போயிடும், அதனால் எளியவர்கள் கஷ்டப்படுவாங்க, துன்பப்படுவாங்கன்னு தெரியணும்ல உங்களுக்கு. தெரியாதவங்க ஓட்டு போட்டால், தப்பானவங்க ஓட்டு போட்டால் சிந்திக்கணும் நீங்கள் தான். ஒரு போஸ்ட்டில் வேலை தெரியாதவன் ஏறி வயரிங் வேலை பார்க்குறான்னு சொன்னால் நீ பக்கத்தில் இருக்க நீ வேடிக்கை பார்ப்பியா? ஏறாதனா நீ தடுப்பியா? என்ன செய்வ நீ? அதை தானே நீ ஓட்டு போடுறவன் விவரம் தெரியாத பாட்டி தாத்தா அப்பாவி மக்கள் ஓட்டை பற்றியே நியூஸை கூட பார்க்காம ஓட்டு போடுறவன் ஓட்டு போட போனால் நீ செய்யணும், சொல்லி கொடுக்கணும். சிந்தியுங்கள்.